இந்த உடம்பையும் மனசையும் தகுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னா அதுதான் இந்த இடத்துல நம்மளுடைய பிரணவ வாஸ்து. நிறைய பேர் சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ராசி கட்டத்துல இந்த நாலாம் பாவம் என்பது சுகஸ்தானம், அதுதானே வீடு, நீ என்னப்பா பன்னெண்டு கட்டத்தை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கணுமா, நம்மளுடைய உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புல வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்குன்றத எல்லா ஜோதிடரும் ஒத்துப்பாங்க இல்லையா? வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், எலும்பை வந்து சூரியன் குறிக்கிறது, ரத்தத்திற்கு ஒரு கிரகம், அதே போல ஒன்பது துவாரங்கள் இருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ வீடு என்பதற்கு பெயரும் கிரகமே, அதற்கு பேர் தான் கிரகங்கள் ஒன்பதும் ஒரு மனிதனுடைய மானிட உடம்புல இருக்கிறது. அந்த ஒன்பது கிரகமும் எங்கு பயணிக்கிறது? அவன் வாழ்வதற்கு உருவாக்கக்கூடிய வீடிலும் பயணிக்கிறது. அதனாலதான் ஒன்பது கிரகமும் பிரவேசிக்க போறதினால் அதற்கு பெயர் கிரக பிரவேசம் என்று அதற்கு என்ன ஆகுதுன்னா அர்த்தமாகிறது. அப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்க உடம்புல எப்படி ஒன்பது கிரகங்களும் மூலக்கூறுகளால் இருக்கிறதோ அதே போல ஒன்பது கிரகங்களை எட்டு திசைகளில் சரியாக அமைத்து அதுல நம்ம பயணிக்கும் பொழுது உலகியல் வாழ்க்கையில வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிரகங்கள் வேலை செய்யும். உலகியல் வாழ்க்கை வேண்டாம் என்ற ஞானிகளுக்கு கிரகங்கள் வேலை செய்யாது. அதனாலதான் ஞானிக்கு எதற்கு நல்ல நேரம் அப்படின்ற ஒரு வார்த்தை. உலகியல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு பொன், பொருள், உடல் எல்லா ஆசையுமே இருக்கும். ஆசைன்னு வந்துட்டா அங்க கிரகங்கள் வேலை செய்தே தீரும். அப்போ உலகம் ஆசைன்னு வந்து கிரகங்கள் வேலை செய்யணும்னு வரும்பொழுது கட்டாயமாக அவன் சாஸ்திரம் என்ற ஒரு விஷயத்தை பின்பற்றினால் மட்டும்தான் அவன் இந்த உலகியல் வாழ்க்கையை வாழ முடியும். யாருக்கு சாஸ்திரம் தேவையில்லைன்னா உலகியல் வாழ்க்கை வேண்டாம், தனக்கென்று ஒரு தாய் தந்தையர் இல்லை, தனக்கென்று மனைவி இல்லை, தனக்கென்று குழந்தை இல்லை, தனக்கென்று சொத்து இல்லை என்பவருக்கு சாஸ்திர சம்பிரதாயம் எதுவுமே தேவை இல்லை. இது எல்லாம் இருக்க வேண்டும், இது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று தேடுபவர்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் என்ற படி அமைந்தால் அதற்குரிய பொருள் என்னவாக இருக்கும் என்றால், உன்னுடைய மனமும் உன்னுடைய உடலும் உன் கட்டுப்பாட்டை மீறி எதுவும் செயல்படாமல் நிச்சயமா நல்லா இருப்பீங்கன்றது அர்த்தம். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் சாஸ்திரம் என்ற ஒரு விஷயத்தையே கண்டுபிடித்தார்கள்.